om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்றோடு உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் முடிஞ்சு போகும்படி கஷ்டகாலத்தை நான் முடிவுக்கு கொண்டு வர போறேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னு முழுசா கேட்டு முடி. என் வாக்கினை கேட்டு முடிச்ச 10வது நிமிஷம் நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் ஒரு சிறந்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். எப்போதுமே யார் முன்னாலையும் நீ கண்கலங்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நீ அடிக்கடி அவநம்பிக்கையோட தப்பா நடந்துரும் தப்பா போயிடும் நினச்சி பயந்து பயந்து நடக்காத சில விஷயங்களை நினச்சி ஏன் கண் கலங்குகிறாய்? எப்போல்லாம் உன் நம்பிக்கை குறையுதோ அப்போதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காக நான் உன்னை தேடி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நீ என் பக்தன் மட்டுமல்ல, எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவா? உன் குடும்பத்தையும் குலத்தையும் தலைமுறையுமே காக்க நீ நல்லா இருக்கிறதுக்கும் உன் வீட்டில் உள்ளவங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் உன் துயரையும் துன்பத்தையும் போக்கி உன் மனசை குளிர்விப்பதற்குமாக தான் இந்த முருகப்பெருமான் இப்போ உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்று முதல் என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த நொடி முதல் இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். தன்னை அடக்க பழகி கொண்டவன் வேறு யாருடைய வலையிலும் சிக்க மாட்டான். எப்பவுமே வார்த்தைகளையும் மனசையும் உன்னுடைய பேச்சையும் கூட அடக்க பழகிக்கோ. அவசியமில்லாம அவசரப்பட்டு எதையும் சொல்லவோ பேசவோ வேண்டாம். உனக்கு நிறைய தகுதி இருக்கு, உனக்கு நிறைய திறமை இருக்கு. அப்புறம் என்ன, எதை செஞ்சாலும் யோசிச்சு பேசு. எவ்வளவு பெரிய கொடிய நோயாக இருந்தாலும், உன் வாழ்வில் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், துன்ப துயரமாகவே இருந்தாலும், இடைஞ்சலாகவே இருந்தாலும் சரி, சிக்கலாகவே இருந்தாலும் சரி, என் கண் முன்னால் எதுவும் உன்னால் தனிச்சு நிற்க முடியாது. அத்தனையையும் துரத்தி அடிச்சு உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். எனக்கு எதிராக சதி செய்து யாரும் உனக்கு துரோகம் செய்ய முடியாது என் செல்வமே. நீ இந்த முருகப்பெருமான் என்னை சரணடைஞ்சாலே போதும். என்னுடைய கருணை பார்வை நிச்சயமாக உன்னை காத்தருளும். என்னை மனசார நம்புனவங்க யாரா இருந்தாலும் நான் ஒருபோதுமே அவர்களை கைவிட மாட்டேன். நானும் என்னுடைய வேலும் உனக்கு எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம். இதுநாள் வரையிலும் நீ என்கிட்ட வச்ச கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போறேன். நீ எப்போதிலிருந்து முருகனே கதின்னு எல்லாமாகவும் என்னை பார்க்க நினச்சியோ, எல்லாமே நான் உனக்கு செய்வேன்னு என் மேலே நம்பிக்கை வச்சியோ, அன்றிலிருந்தே உன் வாழ்க்கையின் எல்லா சுக துக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாளனாக மாறிவிட்டேன் என் செல்வமே.
இனிமே உன்கிட்ட இருந்து எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, என்ன வாழ்க்கை இதுன்னு எதிர்மறையான சொற்கள் வரவே கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் விளக்கேத்துறதுக்காக நான் வருவேன். நீ என்னை முழுசா நம்பு. கண்ணாடியில் முகத்தை பார்க்கும்போது அதில் ஏதாவது அழுக்கு தென்பட்டால் உடனே கண்ணாடியை உடைச்சிருவியா என்ன? அதற்கு பதிலாக உன் முகத்தை தானே தொடச்சி சுத்தம் செய்வ. அதே போலதான் யாராவது உன் குறைகளை சுட்டி காட்டும் போது கோபப்படாமல் அவங்க கிட்ட சண்டை போடாம உன்னுடைய குறைகளை சரி செய்து கொள். உன் நன்மைக்காக உன்னை தேடி வந்து அக்கறையோடு நல்லது சொல்லும் மனிதர்களிடம் நீ எதிர்த்து பேசுறதோ சண்டையிடுவதோ வாதாடுவதோ வேண்டாம். ஏன்னா தேடி வந்து பேசுகிறவங்க எல்லாருமே கெட்டவங்க கிடையாது. யாராவது உன் மேலே உண்மையான அக்கறையோடும் அன்போடும் சொல்பவர்களாகவும் இருக்கலாம் அல்லவா? உன் மேலே அதீத மரியாதை வச்சிருப்பவங்களும் உன்னை தேடி வந்து பேசுவாங்க. நீயும் அவர்கள் கொடுத்ததையே பதிலுக்கு 2 மடங்காக திரும்பி கொடு. கடல் நீரை போல உன் அன்பு என்கிட்ட அளவில்லாமல் கொட்டி கிடக்குது. அப்படி இருக்கும்போது என்னிடமிருந்து உன்னை யாராலும் பிரிக்க முடியாது. நீ கலங்காதே. உன்னை காப்பாற்ற உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ என் மேலே வச்சிருக்க அன்பும் பாசமும் நம்பிக்கையும் உனக்கான நல்வழியை நிச்சயமாக காட்டும். நீ என்னதான் நம்புன, இப்போ நம்பிக்கிட்டு இருக்க, இனிமேலும் நம்புவேன்னு எனக்கு தெரியும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் இந்த முருகப்பெருமானை நான் மறக்க மாட்டேன்னு எப்போது நீ முடிவெடுத்தாயோ அப்புறம் என்ன, இனி உன் துன்பமும் துயரமும் காணாமல் போகும். என்னை வணங்கக்கூடிய உனக்கு எவ்வளவு வலிமை இருக்கு, நீ எவ்வளவு தூரம் ஜெயிப்பன்றத இந்த உலகத்துக்கே நான் உணர்த்துவேன். தடைகளை நினைத்து அஞ்சாதே என் செல்வமே. எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கு வெற்றியை நான் கொடுப்பேன். உன் கூட இருக்கிறது இந்த ஆறுமுகப்பெருமான் கந்தன்றதை மறந்துடாத. நீ முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கு வழித்துணையாக நான் இருந்து நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். இனிமே நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் நன்மைகளும் உன் வாழ்வில் நடந்துக்கிட்டே இருக்கும். உன் மனைவி உன் கூட இருக்கும்போது அவளோட எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அன்பா பாசமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. ஏன்னா உனக்கு முன்னால் அவங்க போயிட்டாங்கன்னா அதோட சேர்ந்து உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியும் போயிடுன்றத மறக்காதே என் செல்வமே. ஆண்களுக்கு வயதான காலத்தில் உன் கூட இருக்கக்கூடிய ஒரே ஜீவன் உன் மனைவி மட்டும்தான்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மனைவி கூட இருக்காங்களோ அல்லது உங்களுக்கு முன்னால் போயிடுறாங்களோ, எந்த சூழ்நிலையிலும் எக்காலத்திலும் அவன் மனசை நோகும்படி நீ எதுவும் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணின் மனம் கொதிச்சு போச்சுன்னா, அவன் மனசு நொந்து போனானா அந்த குடும்பமே உயர முடியாத சாபத்தை பெற்றுவிடும். உன் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோ தாயோ மகளோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க மனசை மகிழ்விக்கும்படி குளிர்விக்கும்படி நல்லதை செய்துவிடு என் செல்வமே.
நீ வெளியே என்னன்னு சொல்லாமலேயே நீ கோபத்தில் இருக்கும்போது உன்னுடைய அன்பையும், நீ நல்லா பேசும்போது உன் மனசில் இருக்க வார்த்தையின் உண்மையையும் யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவர்கள்தான் உனக்கான படைக்கப்பட்ட உயிரான உறவு. என்ன நடந்தாலும் எல்லாத்துக்கும் பின்னால இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. நடப்பது எல்லாமே இந்த முருகனின் செயல்தாங்கிறத உணர்ந்து கொண்டு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக என் செல்வமே. உன் மேல உண்மையான பாசம் வைக்கக்கூடிய ஒருவர் உனக்கு கிடைச்சிட்டா கண்களில் கண்ணீருக்கு வேலை இருக்காது தானே? உன் மனசுல மகிழ்ச்சிக்கும் பஞ்சம் இருக்காது. அப்படி உண்மையான உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியுள்ள ஒருவரை உன் வாழ்க்கையில நான் அனுப்புறேன். நீ கவலைப்படாத. ஏதாவது தப்பு செஞ்சிட்டா அதை மறைக்காத, நல்லது செஞ்சிட்டா அதை சொல்லி காட்டாத. கோபம் வரும்போது பேசாம அமைதியாயிரு. மகிழ்ச்சியில இருக்கும்போது அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வாக்கு கொடுக்காதே. துன்பமும் துயரமும் பிரச்சனையும் உன் வாழ்க்கையில இருக்கும்போது இதுக்கு காரணம் இவங்க தான்னு யாரையும் தப்பா எடை போடாதே. நீ இன்பமாக மகிழ்ச்சியாக கொண்டாடும் சமயத்தில் இருக்கும்போது யாரையும் கொண்டாட்டத்திலிருந்து ஒதுக்கி வைக்காத. அதே போல யாரையும் ஏமாற்றி சிரிப்பதோ கேலி செய்து சிரிப்பதோ கூட வேண்டாம். ஆத்திரத்திலும் கோபத்திலும் அவசரத்திலும் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் என் செல்வமே. இப்படி நீ எதை எதை செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னனோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரியாக உன் வாழ்வில் நீ செயல்களை அமைச்சுக்கிட்டா நடக்கும் எல்லாமே உன் நன்மைக்குரியதாக மாறும். உன்னுடைய கஷ்டகாலமும் பிரச்சனையும் கூட இன்றோடு காணாம போயிடும். சும்மா கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த murugan மீது நீ நம்பிக்கை வச்சினா எல்லாத்தையுமே நான் மாற்றிடுவேன் என் செல்வமே. எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுன்ற எண்ணம் உனக்குள்ள வந்துடுச்சுன்னா உன் வாழ்க்கை வீழ்ச்சியை நோக்கி போயிடும். எப்போதும் தான்கிற ஆணவம் இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் வாழ்வில் வெற்றி பெற தயாராகு. உன் வாழ்வில் வெற்றி பெறும்போதெல்லாம் தோல்வி நினைவுக்கு வந்தால் உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாது. வெற்றி பெறும்போதெல்லாம் தோல்வியை நினச்சிக்கோ. தோல்வி வரும்போதெல்லாம் அடுத்து நிச்சயமாக வெற்றி பெற்றே தீர்வேன்னு வெற்றியை நினச்சிக்கோ. எதுவுமே உன் வாழ்க்கையில தவறாக நடக்காது. இயற்கை பறவைக்கு சிறகை கொடுத்தது, அது பறந்து திரிஞ்சு பல இடங்களுக்கு போச்சு. அதே போலதான் மனிதனுக்கும் நிறைய திறமையை கொடுத்துருக்கேன். உன்னுடைய திறமை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை எதிர்த்து நீ போராடுனா, கிடைச்சதை சந்தோஷமா கொண்டாடுனீனா கிடைக்காததும் உனக்கு கிடைக்கும். நடக்காததையும் உன்னால் நடத்தி கொள்ள முடியும் என் செல்வமே. ஏற்கனவே நடந்ததையே நினச்சிக்கிட்டு இருந்தீனா இந்த நிகழ்காலம் உனக்கு நிம்மதியானதாக இல்லாம எதிர்காலம் இருண்டு போய்விடும். அதனால தான் கடந்த காலத்தில் நடந்ததையெல்லாம் பாடமாக எடுத்துக்கிட்டு இந்த நிகழ்காலத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆளாக இரு. உனக்கென ஒரு நல்லதொரு வருங்காலத்தை நான் அமைச்சு தர்றேன்னு சொல்கிறேன். இனிமே உன் வாழ்வில் ஒரு புது அத்தியாயம் ஆரம்பமாகும்.
எங்கெல்லாம் உனது பயம் முடிவடைகிறதோ அங்கெல்லாம் உனக்கு ஒரு புது அத்தியாயம் தொடங்கும். தனித்து நின்றாலும் துணிந்து நில். யாரையுமே வெறும் காகிதமாக நினைக்காதே. ஏன்னா யார் எப்போ மேலே உயர்வாங்க பட்டமாக பறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. யாரையாவது நீ வெற்று காகிதம் நினச்சி நாளடைவில் அவங்களுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க உயரத்தில் பட்டமாக பறக்க ஆரம்பிச்சா நீயும் அண்ணாந்து பார்க்க வேண்டி இருக்குமல்லவா? எல்லாரையுமே எப்போதுமே உனக்கு சமமாக நினை. யாரையும் உயர்வாக பார்ப்பதோ தாழ்வாக பார்ப்பதோ வேண்டாம். என் அன்பு பிள்ளையான உனக்கு நம்பிக்கையோடு வாழ்வதற்கேற்ற திறமையை கொடுத்துருக்கேன். உணவில்லாம நீர் இல்லாம காத்து இல்லாம சில நிமிஷங்கள் உயிர் வாழ முடியும். ஆனால் நம்பிக்கையின்றி ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாது. எப்போதும் நம்பிக்கையோடு நீ இரு. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் ஆக்கி தருவேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது அழகான வாழ்க்கை நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். நீ நன்றாக இருப்பாய். யாமிருக்க பயமேன் எனும் இந்த மந்திரத்தை அடிக்கடி மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தினா எந்த பயமோ தயக்கமோ உன்னை நெருங்கவே நெருங்காது.